விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே மது அருந்த பணம் கேட்டு அடித்து துன்புறுத்திய மகனை தாயும் மருமகளும் இணைந்து தோசையில் பூச்சிக்கொல்லி மருந்தை கொடுத்து செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வளவனூர் அருகே உள்ள குமலம் ஸ்ரீனிவாசபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கார் ஓட்டுநரான இருபத்தி ஒன்பது வயது விஸ்வலிங்கம் கடந்த பதினேழாம் தேதி மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்தார். அவரது உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தியதில் கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இது குறித்து விஸ்வலிங்கத்தை திருமணம் செய்து கொள்ளாமல் அவருடன் வாழ்ந்து வந்த திருக்கோவிலூர் அருகே மேலத்தாழனூர் கிராமத்தைச் சேர்ந்த செல்வியிடம் விசாரணை செய்த போது மது பழக்கத்திற்கு அடிமையான விஸ்வலிங்கம் தன்னையும் அவரது தாய் முனியம்மாளையும் அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி மது அருந்த பணம் கேட்டு தகராறு செய்ததால் தானும் அவரது தாய் முனியம்மாளும் தோசை மாவில் பூச்சி மருந்தை கலந்து தோசை சுட்டுக் கொடுத்து கொலை செய்ததும் அதனை மறைக்க விஸ்வலிங்கம் உடலில் கத்தியால் குத்தி யாரோ கொலை செய்தது போன்று நாடகம் ஆடியதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து செல்வி, முனியம்மாள் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.